மாறுவது இயற்கை இல்லை, ஆனால் நம்மால் மாறும் இயற்கை. வணக்கம், நான் ஸ்நேகவல்லி. நான் இன்று பேச போகும் தலைப்பு மாறுவது இயற்கை. ஆனால் இயற்கை எப்பொழுதுமே ஒன்றுதான். நம் மனிதர்களை இயற்கையை மாற்றுகிறோம். நான் இங்கு இயற்கையில் உள்ள நம்மால் பாதிக்கப்படும் 4 முக்கியமான விஷயங்களை பற்றி கூறப்போகிறேன்.
முதலில் நீர். நீரை நாம் ஒரு நாள் கூட பருகாமல் இருக்க முடியாது. ஆனால் அந்நீரை நாம் என்ன செய்கிறோம்? மாசுபடுத்துகிறோம். நீர் மாசுபடியின் முக்கியமான காரணம் தொழிற்சாலைகளிலிருந்து வெளியேறும் கழிவுகளே. இக்கழிவுகள் நீரில் கொட்டப்படுகின்றன. அதில் இருக்கும் எண்ணெய் மற்றும் ரசாயனம் நீரை மற்றும் நீரில் உள்ள உயிரினங்களையும் பாதிக்கின்றன. உலகில் உள்ள நீரில் வெறும் 3இல் 0.5% திரவிய நிலையில் உள்ள சுத்தமான தண்ணீராகும். ஆதலால் அந்நீரை நாம் பாதுகாக்க வேண்டும். அடுத்தது காற்று. நீரை கூட அதிகபட்சம் ஒரு நாள் பருகாமல் இருக்க முடியும். ஆனால் காற்றை ஒரு நிமிடம் கூட சுவாசிக்காமல் இருக்க முடியாது. புகை வெளியேற்றும் வாகனங்கள் மற்றும் தொழிற்சாலைகளே காற்று மாசுபடியின் முக்கியமான காரணமாகும். அதில் இருக்கும் தூசி, புகை மற்றும் நச்சு வாயுக்கள் காற்றில் வெளியேற்றப்பட்டு அதை மாசுபடுத்துகின்றன. அடுத்தது நிலம். ஒரு நாளாவது நாம் இங்கு நின்று கொண்டிருக்கும் இடம் 1000 வருடங்கள் முன்பு எப்படி இருந்திருக்கும் என்று சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? அதன் பதிலே உங்களுக்கு நாம் நிலத்தை என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்று கூறும். மண் மற்றும் நில மாசுபாட்டின் முக்கிய காரணங்கள் காட்டழிப்பு, அதன் விளைவாக மண் அரிப்பு, தொழிற்சாலை, சுரங்கம், கழிவு, நிலப்பரப்புகள் மற்றும் கட்டுமானங்கள் சிலவை ஆகும். இக்காரணங்களால் நிலம் மிகவும் மாசடைகிறது. அடுத்தது மரங்கள். நம் நண்பர்களாக நினைக்க வேண்டிய மரங்களை நாம் தினம்தோறும் அழிக்கிறோம். மரம் நமக்கு காய், கனி, நிழல் போன்ற பலவற்றையும் அளிக்கிறது. ஆனால் நாம் ஒரு சிறு காகிதத்திற்காக அந்த மரத்தையே வெட்டி விடுகிறோம். அந்த காகிதத்தை கிழிக்க இல்லை அந்த மரத்தை வெட்ட ஒரு நிமிடம் கூட ஆகாது. ஆனால் ஒரு மரம் வளர பல வருடங்கள் வேண்டும். ஆனால் அதை சிறிதும் கூட நாம் சிந்திப்பதில்லை. மரங்களை தேவையான நோக்கங்களுக்கு பயன்படுத்துவதில் தவறே இல்லை. ஆனால் அதே அளவிற்கு நாம் மரங்களையும் நட வேண்டும். அதுவே நன்று.
உயிர்களை காப்பாற்றுவதற்காக மரங்களை காப்பாற்றவும், பூமியில் சுற்றுச்சூழலை காப்பாற்றவும், பூமி ஒரு பூமியை உருவாகுவதற்காகவும் மரங்களை காப்பாற்ற நமது சிறந்த முயற்சியை நாம் எடுக்க வேண்டும். மரங்கள் தங்கம் போன்ற மதிப்பு மிக்கவை. ஆதலால் அவை கிரீன் தங்கம் என அழைக்கப்படுகின்றன. அவை நம் ஆரோக்கியம் மற்றும் செல்வத்தின் உண்மையான ஆதாரமாக இருக்கின்றன.
முடிவாக நாமும் இயற்கைதான். நம்முள்ளும் இயற்கை உள்ளது. நமக்கு ஓர் அறிவு அதிகமாக இருப்பதால் மற்ற உயிரினங்களை அழிக்கவோ அவமதிக்கவோ கூடாது. ஆதலால் அதே மாதிரி மனிதர்களையும் மதிக்க வேண்டும். ஆதலால் இயற்கையை மதி, மனிதனை மதி. நன்றி, வணக்கம்.